இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு. லேட் ஆகிக்கிட்டே போறீங்கல்ல.
ஏங்க ரொம்ப நேரமா நிக்கிறீங்களே, பஸ்ஸுக்கா நிக்கிறீங்க? பதிலே காணா, பஸ்ஸே வரல போல. இந்த பஸ்ஸு தலைவலி பெரிய தலைவலிங்க. நேற்று பாருங்க, போரூர் போலான்னு என்னங்க பார்த்தா ட்ரிப்ளிகேன் வண்டியா போகுதுங்க. ஏன்டா வந்தான்னு ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு நான் முடிவு பண்ணிட்டீங்க, போரூர் போலான்னா தானே ட்ரிப்ளிகேன் வண்டி வருதுன்னு. நீங்க ட்ரிப்ளிகேன் போலான்னு வந்து நிக்கிறேங்க, ஒரு பஸ்ஸையும் காணாங்க.
வரும், ஆனா வராது.
ஏங்க, இந்த ஊர்ல பஸ் நிலவரம்லாம் அப்படியே, சிட்டில எல்லாம் பஸ்லாம் அப்படிதானா? எங்க ஊர்லாம் அப்படி இல்லைம்மா.
பள்ளி போயிட்டானா?
கரெக்டா 12 மணிக்கு டவுனுன்னா பாலசூர் வரும். டான்னு ஒரு மணி நேரத்துல எங்க ஊர் போய் சேர்ந்தோம். 2:40க்கு பஸ் வரும். 2:40 யாருன்னா டான்னு ஒரு மணி நேரத்துல டவுன் வந்து சேர்ந்துருங்க.
கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்க கலக்குன்னு கலக்குவோம்ல.
இங்க தாங்க இப்படி இருக்கு.
நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
உங்க சொந்த ஊர் என்ன ஊரு?
இந்த ஊருங்களா? திருவண்ணாமலை இல்ல, திருவண்ணாமலை அது பக்கத்துல நாராயணபுரம் ஒரு கிராமங்க. ஒரு மணி நேரத்துல எங்க ஊர் போய் சேர்ந்தோம்.
எதிர்த்தாப்புல போய் நின்னீங்கன்னா திருவண்ணாமலை பஸ்ஸு வரும், உங்க ஊருக்கு போற பஸ்ஸு வரும். அதுல ஏறி போய் ஊர் போய் சேருங்கண்ணா.